இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் ஆன்மீக பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் பரமக்குடி ஜோதிடர் KGP அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ சமீபத்தில் கிட்டத்தட்ட ஒரு 100-150 யோகங்கள் என்னோட யூடியூப் சேனல் KGPA YouTube சேனலில் ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணியிருந்தேன். அதாவது ஒரு யோகம்னா அது எப்படி இருக்கும், அந்த கிரகநிலைகள் எப்படி இருக்கும், அந்த யோகத்துக்கு பேர் என்ன, அதுக்கான ஒரு சிறிய விளக்கம், அதனுடைய அந்த இந்த மாதிரி இருப்பாங்க அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு ரொம்ப விளக்கமாக அதை பற்றி பேசாமல் சுருக்கமாக சொல்லியிருந்தேன். ஒரு நிமிஷத்துக்குள்ளார அவ்வளோதான் சொல்ல முடியுன்றதுனால. ஆனால் ஒரு சில நேயர்கள் என்னை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்க, இந்த மாதிரி நீங்கள் யோகங்கள் போட்டிருக்கீங்க, ஒரு ஒரு யோகத்தை பற்றியும் கொஞ்சம் விரிவாக விளக்கமாக சொல்லுங்க. இந்த யோகம்னா இப்போ ஒரு உதாரணமாக ராஜயோகம்னா பல வகையான அந்த ராஜயோகங்கள் இருக்கு. இப்போ அரசாங்க வேலை பார்க்கறதும் ராஜயோகம்தான். அன்றைக்கு அரசர் சபையிலே அரசருக்கு கீழே பணிபுரிபவர்களும் ராஜயோகத்தை உடையவர்கள் தான். இன்றைய கால சூழ்நிலையில் சாதாரணமான ஒரு அரசு வேலை பார்ப்பவர் மிகப்பெரிய ஒரு உயரத்தை தொட்டவர். இப்போ உதாரணமாக ஒரு ஸ்டேட்டுக்கு ஹெட் வந்து அரசியலில் சிஎம்னு சொல்கிறோம். அது மாதிரி ஒரு கண்ட்ரி, நம்ம இந்தியான்ற அந்த தேசத்துக்கு ஒரு ஹெட்டை வந்து யார் என்னன்னு சொல்கிறோம், பிரைம் மினிஸ்டர்னு சொல்கிறோம். ஆனாலும் பிரைம் மினிஸ்டருக்கும் மேலே ஜனாதிபதினு ஒரு பதவி இருக்கு. அப்படி ஒரு அந்த ராஜயோக அமைப்புகள் மேலிருந்து கீழே வரைக்கும் இருக்கு. அப்ப இதை எப்படி ஜாதகத்துல கண்டறிவது? பொதுவா ராஜயோகம்னு சொல்றோமே, இந்த மாதிரி ஒரு ராஜயோகம் இருக்கா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ ஒருத்தர் விருப்பத்துல ஒரு கல்வியை படிப்பாரு, நான் வந்து பெரிய உயர்ந்த ஒரு போலீஸ் அதிகாரியா வரணும்னு. ஆனா அவர் வந்து வேற ஒரு காரணத்தினால இடையில படிப்பு இதாகி வாழ்க்கை பாதை மாறும். அப்ப அது ஏன் அப்படி கொஞ்ச நாள் மட்டும் அந்த அவருடைய ஆர்வம் சரியாக நடந்தது, அதன் பின்னர் ஏன் தடை ஏற்பட்டது, அப்படின்னா அந்த ஜாதகத்தில் கண்டுபிடிச்சுக்கலாம். அந்த மாதிரி ஸோ ஒரு உயர்ந்த ஸ்தானம், ஒரு அதிகார தன்மை, ஒரு கிராமத்திலேயே ஒரு அதிகாரம் மிக்க ஒரு பண்ணையாராக இருக்கிறவர், இல்லைன்னா ஒரு பெரிய ஒரு ஸ்டேட் லெவலில் ஒரு பெரிய பிரசிடெண்ட்டாக இருக்கிறவர், இந்த மாதிரிலாம் பெரிய உயர்ந்த ஒரு கோடீஸ்வரர், அவர் பெரிய பிஸ்னஸ் மேன், என்ன ஒரு ஆழம்பு இதோட இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் நல்ல ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கிற ஒரு நபரையும் ராஜயோகத்தில் இருக்கிறவர்னு சொல்லலாம். எப்படி ஒரு நிமிஷத்துக்கு ஒரு வீடியோவாக இதுக்கு முன்னால் என்னோட சேனலில் அந்த யோகங்கள் குறித்த ஷார்ட்ஸ் போட்டனோ, இதுவுமே இனிமே வரக்கூடிய இந்த ஜென்ரல் வீடியோவும் பொதுவான வீடியோவும் ஒரு 4 நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு இப்போ உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன். அதுக்குள்ளே அதை கொஞ்சம் விளக்கிடுறேன்.